தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசின் உறுதிப்படுத்தப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர் சேர்க்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பாக சென்னையில் 3-வது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊராட்சி செயலாளர்கள் தொடர் போராட்டத்தில் நடத்தி வருகின்றனர். அவர்களை சமாதானப்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தபோதும் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருவதால் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலாளர்கள் சென்னையில் முகாமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் கிராம பஞ்சாயத்தில் நடைபெறும் பணிகள் தொய்வேற்பட்டும் சரியான பணியில் மக்களுக்கு சென்றடையவில்லை எனும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு ஊராட்சி செயலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.